இவ்வளோ நேரம் தேடினதுல அந்த எரிக்கல் விழுந்த இடத்த கண்டுபிடிச்சிடுறான். ஜோ, நான் அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், சீக்கிரம் வான்னு கூப்பிட்டதும் அவனும் பின்னாடியே வந்துடுறான். அந்த கல்லு விழுந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளமே விழுந்திருக்கும். அந்த குழிக்குள்ள டார்ச் அடிச்சு பார்த்தா உள்ளார ஏதோ ஒண்ணு தெரியுது. ஹீரோ ஒரு பயத்தோட தான் கையை விட்டு எடுக்கிறான். அது உண்மையாவே விண்கல் மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் அது பயங்கர சூடா தானே இருக்கணும். வழக்கத்துக்கு மாறா கை உறைஞ்சு போற அளவுக்கு கூலிங்கா இருக்கும். ஜோ இங்க வா, உன்னோட கையில வாங்கி பாருன்னு சொன்னா அவன் பயந்துகிட்டே வாங்க மாட்டேன்னு சொல்றான். இப்படி அவங்க பார்த்துட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சத்தம். திரும்பி பார்த்தா ஹீரோயினோட தம்பிக்காரன் வந்துட்டான். அட பாவி, நீ எதுக்குடா வந்த? உன்னை வச்சு தாண்டா நாங்களே வெளியே வரலான்னு பார்த்தோம். ஏப்பா எனக்கும் பார்க்கணும்னு ஆர்வமா இருக்காதா? தோ இந்த வழியா தான் வந்தேன்னு திரும்பி காட்டினான். அவனுக்கும் எப்படி வந்தேன்னு தெரியல, வந்த வழியும் மறந்து போச்சு. இப்போ எப்படி கேபினுக்கு போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. தெரியாதனமா காட்டுக்குள்ளேயும் போயிடக்கூடாதுன்னு தெளிவா இருக்காங்க. நம்ம வேணா இங்கேயே நிப்போம், நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படியும் நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு நெருக்கமா ஏதோ வித்தியாசமான சத்தம் கேக்குது. என்னடா இது, இந்த காட்டுக்குள்ள வேற நிறைய விலங்கு இருக்குன்னு சொன்னாங்களே, அதுவா இருக்குமோ, இல்ல இது விலங்கோட சத்தம் மாதிரி இல்லையேன்னு ஹீரோ சொல்றான். அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க டார்ச் லைட்டு டிம் ஆகுது. ஹீரோவுக்கு பின்னாடி பெரிய சைஸ்ல இருக்கிற மாதிரி ரெண்டு கைகள் வந்து ஹீரோவை பிடிக்கிற மாதிரி வரும்போது டக்குன்னு சுதாரிச்சிடறான். பயந்து போய் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச உடனே